ஓர் நிகழ்வின் வாயிலாக மனித இதயத்தில் பயம் தோன்றினால் அது தோல்வியின் அறிகுறியே. நிலை குலையாமல் ஒருவர் நிற்பாரேயானால் அது வெற்றியின் அறிகுறி. காலமானது மாற்றத்தை ஏற்படுத்தும் சுபத்திரை. அன்று அதர்மிகள் நிச்சயம் தண்டனை பெறுவார்கள். தர்மத்தின் கொடி அன்று காற்றில் நிமிர்ந்து பறக்கும். சுகம் மற்றும் ஆனந்தம் என்பது ஓர் மார்க்கத்தில் சென்றடையும் ஸ்தானம் அல்ல என்பதை உணருங்கள். அவ்விரண்டுமே மார்க்கங்களாகும். சுகமெனும் மார்க்கம் போராட்டத்திற்கு வழிவகுப்பதாகும். ஆனந்தம் என்னும் மார்க்கம் அமைதிக்கு வழிவகுக்கும். இதில் உன்னுடைய மார்க்கம் எதுவாகும்? அணுக்ஷணமும் மனிதனுடைய வாழ்வானது மரணத்தை நோக்கியே முன்னேறுகிறது. அந்த வகையில் மனிதனுடைய வாழ்வு பயணமானது தன் முடிவை நோக்கியே செல்கிறது. வசந்த காலத்தில் துளிர்க்கும் விருட்சத்தின் இலை ஒரு நாள் சருகாகி நிலத்தில் வீழத்தான் செய்யும். அதன் பின் அது துளிர்த்தது, சூரிய வெப்பத்தில் வாடாதிருந்தது, அதிவேகமான புயலை எதிர்கொண்டது, கொடும் மழையினை எதிர்த்தது. அனைத்துமே வீணாகும். இடியானது ஒரு விருட்சத்தின் மீது விழுமானால் அந்த விருட்சத்தின் இலைகள் அனைத்தும் மிகுந்த சிரத்தையோடு அந்த விருட்சத்திலேயே நிலைத்திருக்க முயற்சியை மேற்கொள்ளும். ஆனால் காலம் மாறும் வேளையில் சருகாகி நிலத்தில் வீழும். சிருஷ்டியும் ஒரு மகா விருட்சமே திரௌபதி. அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் அந்த விருட்சத்தின் உலர்ந்த சருகாகி விழுகின்ற இலைகளே. வீழ்வதென்பது உறுதி. ஆனால் விருட்சத்தில் நிலைத்திருக்கும் காலம் வரையில் சுகம் துக்கம் இரண்டையும் அனுபவிக்க வேண்டியது அவசியமாகின்றது. இறைவனால் வகுக்கப்பட்ட நீதி நியாயம் தர்மத்தை மனிதகுலம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மீறுவதற்கு முயற்சி மேற்கொள்ளும். வகுக்கப்பட்ட நியதிகளை அவர்கள் மீறுவதற்கு பிரயத்தனிப்பர். ஆனால் தர்மத்தை நிலைநாட்ட வேண்டியதும் அவசியம். இல்லையெனில் நீதி நியாயம் தர்மம் மூன்றும் அடியோடு அழிந்துவிடும்.
தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டும் சக்தியினை இறைவன் ஒரு சிலருக்கே வழங்குகின்றான். அந்த சக்தியினை பெற்ற மானிடர்கள் தம்முடைய அனைத்தையும் தியாகம் செய்த பிறகே இறைவன் வேண்டும் தர்மத்தை நிலைநாட்டுகிறார்கள். அதற்கு உதாரணம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, கோடாலி ஏந்தும் பரசுராமர், விஷ்ணுவின் வாமன அவதாரம். தர்மத்தை ஸ்தாபிக்க அனைத்தையும் துறந்த இவர்களை அகிலமானது இன்றளவும் பூஜிக்கிறது. தர்மத்தை நிலைநாட்ட வேதனையை அனுபவிப்பது கடமையாகாது. அது இறைவனது முடிவாகும், சங்கல்பமாகும்.